தமிழ்நாட்டில் தவறான ஆட்சி நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ள ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் ஐஜேகே நிர்வாகிகள் அனைவரும் உண்மையாக அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பாரிவேந்தர் தலைமையில் இன்று சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்றது. ஆறாம் கட்டமாக நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிகளின் மாவட்ட தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், ஊழலும் குடும்ப ஆட்சியும் இந்த நாட்டை கெடுத்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் பரந்த மனப்பான்மையோடு சிந்தித்து இன்றில்லாவிட்டாலும் நாளை இந்தியாவை ஆள்வோம் என்கிற நம்பிக்கையுடன் இந்திய ஜனநாயக கட்சி என பெயர் சூட்டியதாகவும் தெரிவித்தார்.
இந்த கட்சிங்கிறது ஒரு லேசான விஷயம் இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுலையே ஒரு தவறான ஆட்சி நடக்குது. ஊழல் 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 அப்படிங்கிற ஆகிப்போகுது. நான் இப்போ காலையில் ஒரு எங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் அனுப்புனேன். எதுக்கு? எலக்ட்ரிசிட்டி போர்டில் எலக்ட்ரிசிட்டியில் இன்ஜினியர்கிட்ட.
சரி.
அவன் கேட்க கூட ஒரு கோடி ரூபா ஆயிரம் இருக்கு லஞ்சமே. அவன் கேட்டால் நான் வந்து மந்திரிக்குங்கிறான். எனக்கு இந்த அனுபவம்னா உங்களுக்கு இன்னும் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வகை அனுபவம் இருக்கும் வீடு கட்டுறதுல.
நிறையா நிறையா.
ஆக இது வந்து எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஊழல் ஊழல் பெருகி போச்சு. இந்த பெசாசை என்னைக்காவது ஒழிக்க முடியும்னா நீங்களாம் உண்மையான அரசியலை வந்து நாலு பேர்த்துக்கு உதவி செய்து உங்கள் நாலு பேர் உங்களை மதிக்கிற அளவுக்கு ஒரு அடையாளத்தை பெற வேண்டும். இதெல்லாம் ஒரு ஆளால் ஒரு கட்சியால் முடிக்க போகிறதில்ல. அந்த அளவுக்கு பாழ்பட்டு கிடக்கிறது தமிழ்நாடு. அதனால் நீங்கள் என்னாலும் தமிழ்நாட்டை திருத்துவதற்கு ஒரு சின்ன செங்கல் எடுத்து வச்சேன் அப்படிங்கிற பெருமையோடு வேலை செய்யுங்க. ஊழல் தான் இந்த நாட்டை கெடுத்து கொண்டிருக்கிறது, குடும்ப ஆட்சி தான் கெடுத்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் அன்றைக்கே யோசித்தோம், நாங்கள் வந்து குறுகிய மனப்பான்மையோடு கட்சி ஆரம்பிக்கவில்லை. நாங்கள் எல்லாரும் வந்து தமிழ்நாடு வடக்கு தெற்குன்னு போட்டிருந்தாங்க. நம்ம மட்டும்தான் இந்திய அளவில் யோசித்தோம். இந்த கட்சி இந்திய அளவில் இருக்க வேண்டும், இன்றில்லை நாளை உறுதியாக இந்தியாவை ஆளும் என்ற நம்பிக்கையில் தான் இந்திய ஜனநாயக கட்சி என்று பெயர் வைத்தோம். இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் கட்சி இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் கட்சி இருக்குது. அதே மாதிரி காசியாபாத் அது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. நாளைக்கு இந்திய அளவில் இந்த கட்சி எடுத்து செல்ல முனைந்தால் குறைந்தது ஒரே மாதத்தில் இந்த கட்சி தெரியும், தலைமை தெரியும், கல்லூரிகள் தெரியும். ஆனால் இந்த மாதிரி கட்சியை பற்றி பிரச்சாரம் பண்ணுறது நினைத்தால் எல்லா மாநிலங்களிலும் இந்திய ஜனநாயக கட்சி ஒரே வாரத்தில் எங்களுடைய பழைய மாணவர்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரெடியாக கட்சிக்கு வாங்கடான்னா வந்துடுவோம். அங்கேயும் ஒரு இந்திய ஜனநாயக கட்சிக்கு பேரை பேர் வைத்தது போல் நிச்சயமாக இந்திய அளவில் சேர்ந்து இந்த கட்சி வளரும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் கட்சி தலைவர்கள் தவறாமல் ராத்திரி பத்தரை மணி வேந்தர் டிவி பார்க்கணும், நியூஸு. அங்கே தான் இந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எந்தெந்த பகுதியில் என்ன செய்கிறார்கள், செயல்படுகிறார்கள் என்பதை தவறாமல் காட்டுவாங்க. ஆனால் உங்கள் பகுதியில் ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் வேந்தர் டிவி உங்களை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு வரும். ஆகவே யாரும் செலவு பெரிய அளவு இல்லாமல் சும்மா ஒரு கூண்டு வண்டி மாதிரி இருந்தால் அதை போட்டுக்கிட்டு ஒவ்வொரு பத்து நிமிஷம் தெருமுனைக்கு இருந்தால் போதும். அதனால் அந்த முயற்சியும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.